முன்னாடி நடந்த ப்ரெஸ் மீட்டெல்லாம் வாசல்ல நடந்தது, இது உள்ள நடக்குது. இதுதான் authoritative press meet about Vishwaroopam. வேறு விஷயங்கள்லாம் வெளியே பேசலாம். என் பொருள் என் சொத்தை பற்றி பேசுறது இங்கே ராஜ்கமல் உங்களுக்கு சொல்லும், அதை நீங்கள் மக்களிடத்தில் எடுத்து செல்வீர்கள். கடந்த சில மாதங்களாக வாரங்களாக ஏற்பட்டு வரும் குழப்பங்கள், எனக்கு விடப்பட்டு இருக்கும் மிரட்டல்கள், அறிக்கைகள் எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அமைதியாக நான் செய்யும் வேலை நியாயமான வியாபாரம் என்பதை தெரிந்து கொண்டு நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதன் சட்ட விவகாரங்களையும் அறிந்து கொண்டுதான் நான் இதை செய்திருக்கிறேன். இது புது வழி, என் சுயநலத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட தனி வழி அல்ல. இது புது வழி, நாளை இது பொது வழியாகும். இது நேர்மையாக நடத்தப்படும் தொழில். இதற்கு மிரட்டல் விடுக்கும் கூடாது என்பது என்னுடைய எண்ணம். வேண்டுகோள், அறிக்கை அப்படிலாம் சொன்னோன்னா அதில் குழப்பங்கள் வருது. என்னுடைய வியாபாரத்திற்கான அஸ்திவாரத்தை அமைத்துக் கொள்ளும் உரிமை எனக்கு இருக்கிறது. என்னுடைய சௌகரியத்திற்காக ரிலீஸை தள்ளி வச்சிருக்கேன், யாருடைய ஆணைப்படி அல்ல. என்னுடைய டிடிஹெச் பார்ட்னர்ஸை நான் கைவிடப் போவது இல்லை. டிடிஹெச்சில் படம் வரும். இண்டஸ்ட்ரி நலன் கருதி என்னுடைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் பிரீமியருங்கிறத மாற்றி அதே தேதியில் வர வையுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இது நலம் பயக்குமெனில் யோசி யோசித்து அந்த முடிவையும் எடுப்பேன். இந்த வியாபாரத்தை தடுப்பதற்கு அதிகாரம் என்பது யாருக்கும் இல்லை. இந்த படத்தில் வரும் பாட்டை நான் சொல்லி காட்டினால் உங்களுக்கு புரியும். இசை வெளியாகிவிட்டது. யாரென்று புரிகிறதா? இவன் தீ என்று தெரிகிறதா? தடைகளை வென்றே சரித்திரம் படைத்தவன் ஞாபகம் வருகிறதா? யாருக்கும் அடிமை இல்லை, இவன் யாருக்கும் அரசன் இல்லை. என்னுடைய ரசிகர்களை எல்லாம் மிகவும் கட்டுப்பாடுடன் வைத்திருக்கிறேன். அது உங்களுக்கே தெரியும். என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க, அவங்க யாருமே வெகுண்டெழவில்லை. அவர்களை அவ்வாறே வைத்துக் கொள்ள வேண்டியது அறிக்கை விடுபவர்களின் கடமையும் கூட. அவங்கெல்லாம் ரொம்ப அமைதியா இருக்காங்க. அவங்க எனக்கு என்ன எங்க இந்த திருட்டுத்தனம் நடந்துச்சுன்னா அவங்க அறிவிக்கிறதுக்கு என்ன என்னுடைய பாதுகாப்பு படையா அவங்க இருப்பாங்க. நன்றி.